அமேசான் மூலயமா இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணும்போது இந்த இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு வேர்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஆரம்ப காலத்தில் உள்ளவங்களுக்கு இது வந்து பிடிபடாது, கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் நான் வந்து எஃபிஏல பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க இந்த இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பார்க்கணும். பலரும் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, மாதம் ஒரு ஆயிரம் யூனிட் சேல் ஆகுது அப்படின்னா ஒரு ஐயாயிரம் யூனிட் பத்தாயிரம் யூனிட் ஸ்டாக் வச்சிருது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக் வைக்கும்போது நமக்கு இண்டெக்ஸில் வந்து நிறைய அடி விழும். அமேசான் வந்து எல்லா விஷயத்துலையுமே இண்டெக்ஸ் கால்குலேஷன் பார்ப்பாங்க. சப்ளையர் என்ன சொல்லுவாங்க, சார் நான் தான் அமேசானுக்கு ரெண்ட் கொடுக்குறேன், அவங்களுக்கு வருமானம் தானே, ஏன் வந்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க, எக்ஸஸாக வச்சுட்டு போகிறேன், ரெண்ட் வேணால் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அமேசான் வந்து அந்த பார்வையில் அதை வந்து பார்க்காது. நமக்கு எவ்வளவு சேல் ஆகுதோ அதை விட ஒரு அஞ்சு பர்சன்ட் இல்லை பத்து பர்சன்ட் வந்து எக்ஸஸாக நாம இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் மெயின்டைன் பண்ணால் போதும். இப்போ ஆயிரம் பீஸ் மாதம் மாதம் சேல் ஆகுதுன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பது அல்லது ஒரு ஆயிரத்தி நூறு பீஸ் அளவுக்கு வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வைக்க வேண்டிய தேவையில்லை. ரெண்டாவது ரீஃபில்லிங். நம்ம ப்ராடக்ட் எப்போ தீருது அப்படின்றத கரெக்டாக மானிட்டர் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடுத்த செட்டை வந்து இங்கேருந்து அனுப்பிச்சிட்டே இருக்கணும். மூணாவது ஸ்டாக் அவுட் ஆகாமல் பார்த்துக்கணும். நம்ம ப்ராடக்ட்டை வச்சுட்டு சேல் ஆகிட்டு அதுக்கு அடுத்து ப்ராடக்ட் வந்து வேற ஒரு சில ஸ்டாக் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட இண்டெக்ஸ் வந்து அடிபடும். ஸோ அதையும் நாம் வராமல் பாதுகாத்துக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் பண்ணணும். ஸோ கொஞ்சம் அட்வான்ஸாகவே பொருள் அனுப்புறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருள் வந்து ஸ்டாக் அவுட் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் கூட அமேசானில் சில பொருளை தேடி இருக்கும்போது இந்த பொருள் இப்போ ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சில நேரங்கள் அதுக்கு கீழே திருப்பி ஸ்டாக் எப்போ வரும்னு தெரியாதுன்னு கூட போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப மோசமான மேனேஜ்மெண்ட். இந்த மாதிரியெல்லாம் நம்மளோட அக்கௌண்ட்ல இருந்தது அப்படின்னா நாம பெரிய அளவில் ஃபியூச்சரில் சேல்ஸ் நடக்காது. நம்மளை ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு பிஸ்னஸ் மேனாக கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க அமேசான். ஸோ அதனால ரொம்ப கவனமாக நாம இந்த விஷயத்தெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணணும். ஸோ நான் இப்போ சொன்னது எல்லாமே சேல்ஸ் சைடு. இதே மாதிரி பர்ச்சேஸ் சைடும் நாம ரொம்ப கவனமாக பார்க்கணும். பர்ச்சேஸ்லையும் இதே மாதிரி கரெக்டாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்கள் ஆயிரம் சேல் ஆகுது அப்படின்னா பர்ச்சேஸும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆயிரம் கூட வாங்கலாம், ரெண்டாயிரம் வாங்கலாம், பத்தாயிரம் வாங்கலாம். ஆனால் வாங்கினதை உங்களோட சொந்த இடத்துல நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கிறது நல்லது. அது அப்படியே அமேசான் குடோன்ல ஸ்டாக் வைக்கக்கூடாது. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதனால அமேசான்ல எவ்வளவு சேல் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் அமேசான் வேர் ஹவுஸ் காமிச்சிட்டு மிச்சத்தை உங்க இடத்துல ஸ்டாக் வச்சுக்கிறது நல்லது. ஏன் கொஞ்சம் எக்ஸஸா ஸ்டாக் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, சில நேரங்கள்ல ரா மெட்டீரியல் ஷார்டேஜா இருக்கலாம். அதனால பொருளை சரியான குவான்டிட்டியில சரியான நேரத்துக்கு சப்ளையரால உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாம போகலாம். ஸோ அப்போ நம்ம கையில இருக்கக்கூடிய ஸ்டாக்கை நாம் அமேசான் வேர் ஹவுஸ்க்கு அனுப்பலாம். ரெண்டாவது, எப்பவுமே நாம வந்து ஒரு சப்ளையரை மட்டும் நம்பி இருக்கவே கூடாது. இன்னொரு சப்ளையரை கையில வச்சுக்கிறது நல்லது. அவற்றிருந்தும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி வாங்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போதான் ஒரு சப்ளையர் வந்து பிசினஸ் விட்டு போனாலோ அல்லது அவரால் சப்ளை பண்ண முடியாத சூழல் வந்தாலோ இன்னொரு சப்ளையர் இருந்து நாம ப்ராடக்ட் வந்து வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதையும் நாம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள். ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு இது ஏதோ ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் இதுதான் வந்து உண்மை. ஸோ இது எப்போ நமக்கு பிடிபடும் அப்படின்னா, ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் வந்து நாம அமேசான்ல எஃபிஏல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ இப்போ நம்ம பொருள் மாதம் இவ்வளோ சேல் ஆகுது, என்னென்ன சீசன்ல இப்படி இப்படி சேல் ஆகும், ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணணும், எப்போ அந்த ஷாப்பிங் வந்து ஆரம்பிக்கும், ப்ரைம் டேனா எப்போ ஆரம்பிக்கும், கிறிஸ்மஸ் டேனா எப்போ ஆரம்பிக்கும், thanks கிவிங்னா எப்போ பர்ச்சேஸ் ஆரம்பிக்கும் அப்படின்ற ஒரு ஒரு இது ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிரும். பை எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்கும் அது. ஸோ அப்படி தெரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இது கண்டிப்பாக உங்களுக்கு ஏ டு இசட் ஒன்றுமே புரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக இதை அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டு இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது தான் வந்து ஒரு பெஸ்ட் செல்லராக நாம அமேசானில் இருக்க முடியும்.